திருமதி sivakami shanmugasundaram அவர்கள் சங்கத்தமிழ் தொலைக்காட்சி மேலாண் இயக்குநராக இருப்பவர்கள் இந்த பட்டிமன்றத்துக்கு பொறுப்பெடுத்துக் கொடுத்து மிக சிறப்பாக இந்த பட்டிமன்றத்தை அமைத்துக் கொடுத்திருக்கிறார்கள். தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு குடும்பத்தாருக்கெல்லாம் அதை பகிர்ந்து உதவுங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பன் நீலகண்ட தமிழன்.
ஐயா நன்றி. அன்னை தமிழை வணங்கி, ஐயன் திருவள்ளுவரை வணங்கி, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் செயலராம் பாவேந்தரை வணங்கி, அதன் ஒருங்கிணைப்பாளராம் நீலகண்ட தமிழன் ஐயா அவர்களை வணங்குகின்றேன். நம்முடைய சங்கத்தமிழ் சிறார் பூங்காவில் பல்வேறு சிறுவர் நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் தொடர்ந்து வார வாரம் மாணவர்களுக்காக சிறப்பாக பட்டிமன்றங்கள் நடத்தப்படுகிறது. அதில் சிறார்கள் சிறப்பாக ஆர்வமாக கலந்து கொண்டு வார வாரம் தங்களுடைய கருத்துக்களை மிகவும் தைரியமாக எடுத்து வைக்கிறார்கள். வாதம் மட்டுமல்லாமல் எதிர்வாதமும் செய்கிறார்கள். சிறப்பாகவே பங்களிப்பு தந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இன்றைய பட்டிமன்றத்திற்கு வந்திருக்கும் சிறார் சிறுமிகள் அனைவருமே தொடர்ந்து 3-4 பட்டிமன்றங்களில் தொடர்ந்து பேசிக் கொண்டிருப்பவர்கள். எந்த ஒரு தலைப்பை கொடுத்தாலும் அதில் ஆர்வமாக கலந்து கொண்டு தங்களுடைய கருத்துக்களை வெளிப்படையாக தெளிவாக எடுத்து கூறக்கூடியவர்கள். தீர்ப்பை பற்றி கவலைப்படாதவர்கள். அதுதான் முக்கியமா தேவை. பட்டிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் தீர்ப்பு வந்து நம்ம அணிக்கு வருமா வராதா, இல்ல எதுக்கு தீர்ப்பு கொடுப்பாங்க அப்படின்ற கவலையே இருக்கக்கூடாது. நம்மளுடைய வாதம் சிறப்பான வாதமாக இருக்கா, நம்ம வந்து நம்மளுடைய அணிக்கு எந்த அளவுக்கு வலு சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து கருத்துக்களை வந்து சொல்லணும். முடிஞ்ச அளவு உண்மையான கருத்துக்களை, ஏற்கக்கூடிய கருத்துக்களை பேசினாலே அதுவே சிறப்பு. நம்ம அணிக்கு தீர்ப்பு வரணும், இல்லைன்னா எதிர் அணிக்கு சொல்லிட்டாங்க அப்படின்ற எந்த ஒரு மன வருத்தமும் உங்களுக்கு தேவையில்லை. அதனால இதுல கலந்துக்கிற அனைத்து சிறார்களுக்குமே வந்து சங்கத்தமிழ் சிறார் பூங்காவின் சார்பில் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து 3-4 வாரங்களாக நான் நடுவராக இருந்து இந்த சிறார்களின் வாதங்களை கேட்டு வியந்து போனேன். நாங்க வந்து ஒரு தலைப்பு கொடுக்கும் போது அதை வந்து ஒரு எங்களுடைய கண்ணோட்டத்துல பார்த்துட்டு இப்படி இருக்கும் அப்படின்னு நினைச்சு ஒரு தலைப்பு கொடுக்குறோம். ஆனா சிறார்கள் வந்து பேசும்போதுதான் தெரியுது அவங்களுடைய கண்ணோட்டம் வந்து எப்படி வந்து வித்தியாசப்படுது அப்படின்றது. அவங்களுடைய கண்ணோட்டத்துல இருந்து பார்க்கும்போது வாதம் பிரதிவாதத்தை கேட்கும் போது நமக்கு நிறைய வந்து புதுமையான கருத்துக்கள் கிடைக்குது. அவங்களுடைய பார்வை என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. அப்ப அதை வச்சு நம்ம தீர்ப்பு கொடுக்கும் போது அந்த இடத்துல வந்து அப்படியே தலைகீழா மாறிடுதுன்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இன்றைக்கு தலைப்பு பாத்தீங்கன்னா நெகிழி பைகளை ஒழிக்க முடியுமா முடியாதா? இது இப்ப பெரியவங்களுக்கு கொடுத்தோம்னா இப்ப நாங்கெல்லாம் பேசணும்னா பேசலாம், ஒழிக்க முடியும்னு பேசலாம், முடியாதுன்னு பேசலாம். ஏன்னா நாங்க வந்து பாத்திருக்கோம், துணி பை பாத்திருக்கோம், பேப்பர் பை பாத்திருக்கோம், எல்லாம் பாத்திருக்கோம். அப்புறமா நெகிழி பை வந்துச்சு. ஆனா இப்ப வந்திருக்க சிறார்கள் எல்லாம் பிறந்ததிலிருந்தே வந்து எல்லாம் வந்து நெகிழி பையை தான் வந்து எல்லாத்துக்குமே பயன்படுத்தியிருப்பாங்க. அதை தான் எல்லாமே பார்த்திருப்பாங்க. அதை பார்த்தும் அதை வந்து ஒழிக்க முடியும் அப்படின்னு ஒரு அணியில பேசுறாங்க அப்படின்னா அது கண்டிப்பா பாராட்டுக்குரிய விஷயம். எப்படி வந்து அது இல்லாம வாழ முடியும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து அவங்களுக்கு இருக்கு. இல்ல அதை எப்படி ஒழிக்கலாம் அப்படின்ற வழிமுறை வந்து அவங்களுக்கு தெரியுது. அதை வந்து எப்படி அவங்க கருத்தா சொல்றாங்க அப்படின்றத அவங்களுடைய வாதங்களை கேட்கும் போதுதான் தெரியும். குழந்தைங்களே வந்து எங்களால ஒழிக்க முடியும் அப்படின்னு பேசும்போது நம்ம முடியாதுன்னு சொல்றதுக்கு நம்ம யார்? ஏன்னா எதிர்கால தலைமுறை வந்து அவங்கதான், அவங்களே முடியும் அப்படின்னு சொல்லி அதற்கு இவ்வளவு காரணங்களும் சொல்லும் பொழுது கண்டிப்பாக முடியும் தான், முடியாதுன்னு கிடையாது. ஏன்னா நான் சொன்ன மாதிரி குழந்தைகள் வந்து பிறந்ததுல இருந்தே வந்து பயன்படுத்தி பழகிட்டாங்க. அவங்களே எங்களால குறைக்க முடியும், அதை ஒழிக்க முடியும் அப்படின்னு நம்புகிற பொழுது அவர்களால் முடியுங்கும் போது அதற்கு நாம் ஒத்துழைப்பு தருவதே சிறப்பாகும். சொன்ன மாதிரி நம்ம பொதுமக்கள், பெற்றோர்கள் வந்து குழந்தைகளோடு இணைந்து இதை வந்து செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பா வந்து ஒழிக்க முடியும். ஏன்னா இது வந்து ஆதி காலத்துல இருந்து வந்தது கிடையாது, நடுவுல முளைச்சதுதான். நம்மளுடைய பழக்கத்தின் காரணமாக இப்போ வந்து அதிகமா புழக்கத்துல இருக்கு. அதை வந்து கண்டிப்பா நம்மளால குறைக்க முடியும், ஒழிக்க முடியும். அது வந்து உடனே ஒரு நொடியில நடந்துராது. எப்படி வந்து கொஞ்சம் கொஞ்சமா அதை வந்து பயன்பாட்டுக்கு பழகணுமோ அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா அதை குறைக்கணும். அதற்கப்புறமாக தான் வந்து அதை வந்து நம்ம விடணும். இப்போ வந்து நடுவருடைய கருத்து வந்து சிறப்பான கருத்து, அவங்களுடைய தீர்ப்பு சிறப்பான தீர்ப்பு. இப்போ இதுல வந்து குழந்தைங்கள்லாம் அவங்க வாதத்தை வச்ச மாதிரி அதை பத்தின என்னுடைய கருத்துக்களை வந்து நான் உங்களோட பகிர விரும்புறேன். அதாவது நெகிழி பை, நம்ம தலைப்பு வந்து நெகிழி பைகள்னு தான் சொன்னோம். ஆனா நெகிழி பையின்றதை விட நெகிழிகளுடைய பயன்பாடு, அதாவது பிளாஸ்டிக்னு சொல்லக்கூடியது எல்லாமே, நெகிழி பைன்றது பாலித்தீன் கவர் மட்டும். ஆனா நம்ம இப்ப அன்றாட வாழ்க்கையில வந்து பிளாஸ்டிக் அப்படின்னு சொல்லக்கூடியதை வந்து எல்லா மாதிரியும் நம்ம வந்து பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்கோம். இப்போ வந்து உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, ஒரு குழந்தை பிறந்ததுல இருந்து இறக்கும் வரை வந்து ஒரு மனிதனுடைய வாழ்வுல வந்து இப்போ பிளாஸ்டிக் அப்படின்றது வந்து ஒரு இன்றியமையாததா ஆயிடுச்சு. ஆனா அது இல்லாம இருக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா மனிதன் வந்து பிறந்து இறக்கிறது வந்து ஆண்டாண்டு காலமா நடந்துட்டு தான் இருக்கு. ஆனா அப்பெல்லாம் வந்து இயற்கையோட ஒன்றிய வாழ்வுல இருந்தாங்க. இயற்கைக்கு எந்த ஒரு சேதாரமும் இல்லாமல், அதே சமயம் மனிதனுக்கும் வந்து நன்மை தரக்கூடிய விஷயங்களை தான் வந்து பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இன்றைக்கு வந்து இந்த நெகிழியினுடைய பயன்பாடு அதிகரிக்கிறதுக்கு முக்கியமான மூன்று காரணமா நான் என்ன பாக்குறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல வந்து மனிதனுடைய சோம்பேறித்தனம். ரெண்டாவது பாத்தீங்கன்னா அதனுடைய பயன்பாடை வந்து அநாகரிகமா நினைக்கிறது. அதாவது நெகிழிப்பையுடைய பயன்பாடு நாகரிகம்னும் நம்மளுடைய முன்னோர்களின் பயன்பாடை வந்து அநாகரிகமாகவும் நினைக்கிறது. இப்போ வந்து ஒரு கடைக்கு போகும்போது தூக்குச்சட்டி எடுத்துட்டு போறதை வந்து அநாகரிகம் அப்படின்னு நினைச்சிட்டு அங்க வந்து நெகிழி பையில குடுக்கறத வந்து வாங்கிட்டு வந்துடுறாங்க. அதே மாதிரி பழக்கம், இந்த ஒரு விஷயத்துக்கு வந்து நம்ம பழகி போயிடுறோம். எல்லாமே வந்து இது எளிதா இருக்கு, ஆரம்பத்துல வந்து எளிதாக இருக்கிற மாதிரி தெரியும், அதனுடைய பயன்பாடு வந்து நமக்கு வந்து அதிகமா இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் அதனுடைய பின்விளைவுகளை பத்தி நம்ம பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அது வந்து ரொம்ப வந்து என்ன சொல்றது, ரொம்ப பாதிப்பு வந்து அதிகமா இருக்கு. இயற்கைக்கும் சரி, மனிதர்களுக்கும் சரி, விலங்குகளுக்கும் எல்லா உயிரினங்களுக்கும் இந்த நெகிழி பைகளுடைய பயன்பாட்டினால் பாதிப்பு தான் அதிகம். மனிதனுக்கு தான் வந்து அதனுடைய பயன்பாடு வந்து அதிகமா இருக்கே தவிர, ஆனா மற்ற உயிர்களுக்கு, மனிதனாகட்டும் பூமியாகட்டும் விலங்காகட்டும் எல்லா உயிரினங்களுக்கும் அதனால பாதிப்பு தான் வந்து அதிகமா இருக்கு. அதை வந்து எரிச்சோம்னா அதனால மாசு, அதே புதைச்சோம்னா அதனால வந்து நாசம் தான். அது வந்து ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் வந்து ஆகுது. நம்ம ஐயா சொன்ன மாதிரி அதை வந்து மழை காகிதம் அப்படின்னு சொல்லிட்டு தலையில போட்டுட்டு போறோம், மழை தண்ணி உள்ள இறங்கலன்னு. அப்ப நமக்கு வந்து அது பயன்படுற மாதிரி தெரியும். மழை பெஞ்சா நம்ம ஒரு கொடை புடிச்சிட்டு போலாம், கொடை வாங்கிட்டு போலாம். ஆனா அதுக்காக வந்து இதை பயன்படுத்துறோம் அப்படின்னு சொன்னா, இப்ப நம்ம தலையில வந்து மழை தண்ணி விழுகலைன்னா இப்ப பூமியில அதை போடும் போதும் பூமிக்குள்ளேயும் அந்த மழை நீர் வந்து இறங்காது. அப்ப பூமியினுடைய பசுமை வந்து கெடுது அங்க. அது ஒண்ணு ரெண்டுன்னு இல்லாம இப்போ உலகத்துல இருக்கவங்க எல்லாரும் வந்து அந்த நெகிழியை பயன்படுத்தும் பொழுது பூமியே வந்து நெகிழியால மூடப்படுது. அப்போ வந்து என்ன ஆகுது, பூமியால மூச்சு விட முடியல. அப்ப அதனுடைய வளம் வந்து குறையுது. இப்ப இதெல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு அதனுடைய பயன்பாடு வந்து தேவையா அப்படின்றத வந்து யோசிக்கணும். இந்த ஒரு விழிப்புணர்வை வந்து குழந்தைகளிடையே நம்ம வந்து ஊட்டணும். நிஜமாவே இன்னைக்கு வந்து பேசின குழந்தைகள் எல்லாம் அவ்வளவு ஒரு விழிப்புணர்வோட வந்து பேசுறாங்க. ஒழிக்க முடியுமா முடியாதான்னு சொல்லும் போதே முடியும் அப்படின்னு பேசுறாங்கனால அப்ப அந்த விழிப்புணர்வு அவங்களுக்கு இருக்குன்றதுதான் அர்த்தம். அதே மாதிரி கிரிஜாமா சொன்ன மாதிரி நம்ம இப்போ கடைகளுக்கு போனோம்னா கடைகள்லயே அவங்க வந்து தள்ளுபடி தர்றாங்க. நீங்க வந்து வீட்டுக்கு கட்டி கொண்டு போற சாப்பாடுக்கு பாத்திரம் கொண்டு வந்தால் உங்களுக்கு 5% 10% வந்து தள்ளுபடி. அதே மாதிரி நிறைய கடைகள்ல வந்து எப்பயுமே வந்து அங்கேயே சாப்பிட்டா அது ஒரு விலை, வீட்டுக்கு வந்து கட்டி வாங்கிட்டு வந்தோம்னா அதற்கு கூடுதல் விலைதான். அப்போ நம்ம வந்து பணத்தையும் வந்து மிச்சப்படுத்தணும், அதே சமயத்துல உடல் நலத்தையும் நம்ம வந்து பார்க்கணும். இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நெகிழி பைகள் பயன்பாட்டுனால உடல் நலக்கேடு ஏன் வருது அப்படின்னா, தொடர்ந்து வந்து அந்த நெகிழி பைகள்ல இல்ல அந்த நெகிழி டப்பாக்கள்ல வந்து நம்ம உணவையோ இல்லை அருந்தக்கூடியதையோ வாங்கிட்டு வரும் பொழுது அது வந்து கேன்சரை தரக்கூடிய புற்றுநோயை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இதெல்லாம் குழந்தைகளாகி நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். சூடான ஒரு குழம்பையோ ரசத்தையோ இல்லை ஏதோ ஒன்னையோ வந்து அந்த நெகிழி பாத்திரத்தில் ஊத்தும் பொழுது இல்லைன்னா நெகிழி பையில ஊத்தும் பொழுது அது வந்து அந்த நெகிழியோட வந்து சேர்ந்து அது புற்றுநோயை உண்டாக்கக்கூடிய தன்மை வாய்ந்தது. இது என்னைக்கோ ஒரு நாள்னா அது தெரியாது. இப்ப இதே வந்து தினமும் சாப்பிடுறாங்க இல்ல தினமும் பண்றாங்க அப்படின்னா அப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்றத நம்ம யோசிக்கணும். அது மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய அந்த கட்டிட தொழிலாளர்கள்லாம் பாத்தீங்கன்னா அவங்க குடிக்கக்கூடிய அந்த தேநீர் இடைவேளையில வந்து 2 தடவை 3 தடவை குடிக்கிறாங்க. அது எல்லாம் வந்து தினமுமே வந்து நெகிழி பைகள்ல வாங்கிட்டு வந்து அந்த ஊத்தக்கூடிய அந்த குவளைகளும் பாத்தீங்கன்னா வந்து நெகிழியால் ஆனதுதான். அதுல ஊத்தி குடிக்கிறாங்க. இப்ப அந்த மாதிரி வேலை பாக்குறவங்க வெயில்ல வேலை பார்த்துட்டு இதே மாதிரி சுடுறத வந்து தினமும் அந்த நெகிழி பாத்திரத்துல ஊத்தி ஊத்தி குடிக்கும் பொழுது நாள் பட அது வந்து புற்றுநோய்க்கு வந்து வழிவகுக்குது. அதெல்லாம் அவங்கள அறியாமலே அவங்க வந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அது இப்போ ஒவ்வொன்னா ஆராய்ச்சி பண்ணி வந்து கண்டுபிடிக்கிறாங்க எதனால வந்து இது வருது அப்படிங்கும்போது அதுல ஒரு முக்கிய காரணமா இருக்கக்கூடியது பாத்தீங்கன்னா நெகிழி பைகள். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த நெகிழியெல்லாம் வந்து அதுல வந்து தரம் இருக்கு, முதல் இது, இரண்டாவது, மூன்றாவதுன்னு சொல்லிட்டு இதுல வந்து இருக்கிறதுலே ரொம்ப மோசமானது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப மெல்லிசா வரும்ல, அந்த மாதிரி பூக்கள் வச்சு தர்றது, அந்த மாதிரி சின்ன சின்னதா வரக்கூடிய அந்த பாலித்தீன் பை அப்படின்னு சொல்ற பிளாஸ்டிக்கை விட பாலிஎத்திலின் அப்படின்னு சொல்ற அந்த பாலித்தீன் தான் வந்து மக்குறதுக்கு ரொம்ப நாளாகும், நீண்ட நாள் ஆகும். அதே மாதிரி இந்த நெகிழி எல்லாம் பயன்படுத்துறது இது எல்லாமே வந்து ஒரு முறை பயன்படுத்தி தூக்கி எறியக்கூடியதற்காக பயன்படுத்துவது. அதை வந்து நீங்க மறுபடியும் மறுபடியும் பயன்படுத்தினால் அதுவும் வந்து உடலுக்கு கேடு. அந்த குடுவைகளாகட்டும், தண்ணீர் குடுவைகளாகட்டும், இல்லைன்னா வந்து வேற ஏதாவது வந்து நெகிழி பைகளாகட்டும், அது எல்லாமே யூஸ் அண்ட் த்ரோ அப்படின்னு அவங்களே போட்டிருப்பாங்க. ஆனா நம்ம அதை திரும்பி திரும்ப யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும் பொழுது, அதை பயன்படுத்திக்கிட்டே இருக்கும் பொழுது அதுவும் வந்து உடல் நல கேடை தான் நமக்கு வந்து விளைவிக்குது. அதையும் நம்ம வந்து கருத்துல கொள்ளணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா எதிரணியில வந்து அதுதான் வந்து எங்க மூச்சு, நெகிழிப்பை தான் எங்க மூச்சு, அது இல்லாம இருக்க முடியாதுன்னாங்க. அதற்கு வந்து இந்த பக்கம் ஆதிஷ் பேசும்போது பாத்தீங்கன்னா திருக்குறள், அவர் வந்து எப்ப வந்தாலும் ஒரு திருக்குறளோட தான் ஆரம்பிப்பாரு, திருக்குறள் துணையோட தான் வந்து பேசுறது. நெகிழிப்பை நீங்க மூச்சுன்னு சொன்னா ஒழிக்க முடியாதுன்னு நீங்க சொன்னீங்கன்னா ஒழிக்க முடியும் அப்படின்னு நாங்க மூச்சு புடிச்சு பேசுவோம் அப்படின்னு சொல்லி சின்ன வயசாக இருக்கக்கூடிய சிறுவனாக இருக்கக்கூடிய 4ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஆதிஷ் வந்து அப்படி சொல்றாங்க. அப்போ வந்து என்ன, உங்களுக்கு சிறு பிள்ளைகளுக்கே வந்து அந்த விழிப்புணர்வு இருக்கு, அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நெகிழி பைகள் வந்து பூமிக்கு வந்து கேடு விளைவிக்கக்கூடியது. அதனால பூமியுடைய வளத்தை கருத்தில் கொண்டும் நம்ம வந்து நெகிழி பைகள் பயன்பாட்டை குறைக்கணும். அதே மாதிரி நம்மளுடைய உடல் நலத்தை கருத்தில் கொண்டும் நம்ம வந்து நெகிழியில வந்து உணவுப் பொருட்களை வாங்குவதை வந்து குறைக்கணும். அது மாதிரி குழந்தைகளாகிய நீங்கள் வந்து பயன்பாடை வந்து ஒழிக்க முடியுமா அப்படின்னா ஒழிக்க முடியும்ன்றதை விட இப்போ வந்து குறைக்க முடியும் உங்களால, குழந்தைகளால. இப்ப நீங்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள்ல வந்து நெகிழி இல்லாமல் பிளாஸ்டிக் இல்லாமல் வந்து நீங்க வந்து பயன்படுத்தலாம். அதாவது இப்போ என்னன்னா நீங்க மத்ததுக்கெல்லாம் அடம் பிடிக்கிறீங்க. இப்ப பெற்றோர்கள்ட்ட எனக்கு இது வேணும் அது வேணும் அது பார்க்கணும் அது வாங்கணும் அப்படின்னு அடம் பிடிக்கிற நீங்க இந்த ஒரு நல்ல விஷயத்துக்காக அடம் பிடிக்கலாம், தப்பு இல்ல. இன்னைக்கு வந்து பேசின பிள்ளைங்க எல்லாம் ஒழிக்க முடியும் அப்படின்னு பேசினவங்க கண்டிப்பா நீங்க உங்க வீட்டுல உங்ககிட்ட இருந்து அதை ஆரம்பிங்க. நீங்கள் பயன்படுத்தக்கூடிய குடுவைகளாகட்டும், இப்ப பள்ளிக்கு கொண்டு போற குடுவை, பள்ளிக்கு கொண்டு போற சாப்பாடு டப்பா, அது மாதிரி பொம்மைகள் இல்ல எதுனாலும் பேனா எல்லாமே வந்து நீங்க பயன்படுத்துறது மக்கக்கூடியதாக இருக்கட்டும், நெகிழி இல்லாமல் இருக்கட்டும். அதை வந்து நீங்க பாருங்க, எதெல்லாம் வந்து எப்படி நம்ம வந்து பயன்படுத்தலாம், எது மக்கக்கூடியது, எது வந்து பூமியை வந்து பூமிக்கு வந்து இடையூறு பண்ணாது அப்படின்றத பார்த்து நீங்க குழந்தைகள் அந்த விஷயத்துல வந்து அக்கறையா இருந்தீங்கன்னா உங்கள்ல இருந்து தொடங்கினோம்னா கண்டிப்பா இப்ப குறைச்சிங்கன்னா அப்புறமா வந்து ஒழிக்க முடியும். அதை வந்து நீங்க பாத்துக்கணும். அதே மாதிரி ஒழிக்க முடியும்னா இப்ப நெகிழிக்கு வந்து அது இல்லைன்னா அதற்கு பதில் என்ன பயன்படுத்தலாம்னா நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தினதுதான். கண்ணாடியை பயன்படுத்தலாம், இல்லைன்னா எவர்சில்வர் பாத்திரங்களை பயன்படுத்தலாம், பிற உலோகங்கள் இருக்கு அதை பயன்படுத்தலாம், வாழை இலைய வந்து பயன்படுத்தலாம், அதே மாதிரி பனை ஓலைகள்ல வந்து செஞ்சது வருது அதை பயன்படுத்தலாம், பாக்கு மட்டைகள் அதை பயன்படுத்தலாம், தொன்னைன்னு சொல்லக்கூடிய அந்த கப்புக்கு பதிலாக அதை பயன்படுத்தலாம். இதெல்லாம் வந்து நம்ம வந்து பயன்படுத்தலாம். இதெல்லாம் பயன்படுத்தும் போது அதனுடைய பின்விளைவுகள் பாதிப்பை வந்து நம்ம வந்து மனசுல வச்சுக்கணும். காசு கொடுத்தா வந்து நெகிழி பைகள் கடையில கிடைக்குது அப்படின்ட்டு நம்ம கையை வீசிட்டு போகாம வெளியே போனா கையில வந்து ஒரு துணி பையோ கட்டப்பையோ ஏதோ ஒண்ணு நீங்க என்ன பொருள் வாங்குறீங்களோ அதுக்கேத்த மாதிரி பை கண்டிப்பா எடுத்துட்டு போங்க. ஏன்னா இப்ப சொன்ன மாதிரி எல்லார் கையிலயும் வந்து கைபேசி இருக்கு. கைபேசி எடுத்துட்டு போகும்போது கண்டிப்பா ஒரு கைப்பை எடுத்துட்டு போங்க. இப்ப யாரும் வந்து நடந்து போறது கிடையாது. நடந்து போனா நீங்க வந்து ஒரு பை எடுத்துட்டு போகலாம். முக்காவாசி வந்து இருசக்கர வாகனத்துல போறீங்க, இல்ல நான்கு சக்கர வாகனத்துல போறீங்க. அப்போ வந்து அந்த இதுக்குள்ள வந்து நீங்க ஒரு 4-5 பை போட்டு வச்சுக்கலாம். கையில எடுத்துட்டு போக மறந்தாலும் அந்த வண்டிக்குள்ள இருந்துச்சுன்னா நம்ம கடையில போயிட்டு ஜாமான் வாங்கும் பொழுது வண்டியில இருந்து அந்த பையை எடுத்துட்டு போய் நம்ம ஜாமானை வாங்கிட்டு வந்துக்கலாம். அதனால இதையெல்லாம் வந்து ஒரு தொடக்கமாக வைத்து இன்றைக்கு வந்து பேசிய பிள்ளைகள்லாம் வந்து இதை பின்பற்றுனீங்கன்னா சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி எப்படி வந்து இந்த இதை வந்து ஒழிக்க முடியும் இல்ல குறைக்க முடியும்னா அதற்கு பதிலாக நம்ம என்னென்ன பயன்படுத்தலாம்னு பார்க்கணும். இப்போ வந்து மளிகை பொருட்கள் எல்லாமே வந்து நெகிழி பையில தான் வருது அப்படின்னு சொன்னாங்க. ஆனா முன்றைய காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா கடைகள்ல வந்து காகிதத்துலதான் வந்து பொட்டலம் போட்டு கொடுப்பாங்க, பேப்பர்ல வந்து கட்டி கொடுப்பாங்க. அப்போ அந்த மாதிரி வந்து நம்ம வாங்குறதுக்கு பார்க்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த பயன்பாடுனால நம்மளோட மட்டும் இல்லாம விலங்குகள், கடல்வாழ் உயிர்கள் இதெல்லாம் பாதிக்கப்படுது. ஆடு, மாடு, நாய், கோழி இதெல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப நம்ம உணவுப் பொருள் எல்லாம் வந்து நெகிழி பையில கட்டி தூக்கி எறியறதுனால அந்த உணவு வாசத்துக்கு அதை போய் அதை சாப்பிடுது. அப்ப கடிச்சு சாப்பிடும் போது அதை அறியாமலே வந்து அந்த நெகிழி பையும் சேர்த்து வந்து சாப்பிடுது. மாடுகள்லாம் கூட சில சமயம் வந்து தெரிஞ்சே அந்த குடுவைகளை வந்து கடிச்சு சாப்பிடுது. அப்போ அந்த தண்ணீர் குடுவையெல்லாம் நம்ம குடிச்சிட்டு குடிச்சிட்டு தூக்கி எறிகிறோம். அதெல்லாம் சாப்பிட்டுட்டு அதனால அது சிரமப்படுது, அதுக்கு சொல்ல தெரியல. அப்ப பார்த்தா அதனுடைய வயிற்றுக்குள்ள வந்து இருக்கு நெகிழி பைகள் இருக்கு, இந்த மாதிரி குடுவைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி அதை வந்து பார்த்து அதனுடைய சிரமத்தை வந்து இது பண்றாங்க. அப்போ இதனால இதுக்கெல்லாம் சிரமம். அது மாதிரி பாத்தீங்கன்னா இந்த கழிவுகள் எல்லாம் நம்ம கொண்டு போய் கொட்டுறதுனால கடல்ல வந்து நீர்வாழ் உயிர்கள் எல்லாமே வந்து பாதிக்கப்படுதுன்றாங்க. ஆமைகளாகட்டும் மீன்களாகட்டும் அதுவும் இதே மாதிரி அதையெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு அதன் வயிற்றுக்குள்ள போய் அது சிரமப்படுது.
அப்படின்றாங்க. அது மாதிரி இந்த மாதிரி எல்லாம் இருக்கும் பொழுது மஞ்சப்பை திட்டம் கொண்டு வந்திருக்காங்க, அதை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதான் நம்ம வந்து அதை வந்து அநாகரிகமாக நினைக்காமல் மஞ்சப்பையை எடுத்துட்டு போய் பயன்படுத்தினோம்னா அது வந்து சிறப்பாக இருக்கும். அதனால வந்து எதிர்காலத்தின் கண்களாக இருக்கக்கூடிய இன்றைய இந்த குழந்தைகள் தான் இதற்கு வந்து முன்னெடுப்பு செய்ய வேண்டும். கண்டிப்பாக அவங்க எல்லாம் வந்து ஒழிக்க முடியும்னு சொன்னவங்க எல்லாம் இப்ப குறைச்சுக்கோங்க. உங்களுடைய பயன்பாடு நீங்க சொன்ன மாதிரி அதற்கு பதில் மக்கக்கூடியதை நீங்க வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். நாளை எதிர்காலமாக இருக்கக்கூடியவர்கள் உங்கள் கையில தான் வந்து இந்த தேசம் வந்து பிரகாசமா இருக்கும். இதை வந்து ஒழிக்க முடியும்ன்றதை வந்து அரசாங்கம் எடுக்க வேண்டிய முடிவுல இருக்கு. அரசாங்கத்துக்கு வந்து இதை ஒரு கோரிக்கையா நாம வைக்கலாம். அரசு நினைத்தால் முடியும். முதல்ல வந்து இதனுடைய உற்பத்தியை வந்து நிறுத்தணும், உற்பத்தியை குறைக்கணும், உற்பத்தியை நிறுத்தணும். அதனுடைய வேலை வாய்ப்புனால அவங்களுக்கு பாதிப்பு வருது அப்படின்னா அவங்களுக்கு வந்து மாற்று தொழிலை வந்து நம்ம கொடுக்கலாம். இந்த நெகிழி பைகளை உற்பத்தி செய்யறதுக்கு பதிலா அந்த இடத்துல அவங்களுக்கு பாக்கு மட்டைகள் அந்த மாதிரி மக்கக்கூடியதுல செய்யக்கூடிய பொருட்களை வந்து செய்யறதுக்கான வேலை வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி தரலாம். அதனால வந்து குழந்தைகள் நீங்கள் நினைத்தால் குறைக்க முடியும், அரசு நினைத்தால் ஒழிக்க முடியும். அதனால் எது நடந்தாலும் நாட்டிற்கும் மக்களுக்கும் பூமிக்கும் நல்லதாகவே இருக்கட்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.